வணக்கம். தை அமாவாசையில் பெண்கள் செய்யவே கூடாத 15 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மரத்தோட வேர்களை பொறுத்து தான் விருட்சங்களின் உறுதி முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒருவரோட சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய முன்னோர்களின் வினை பயனை கொண்டு முடிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. முன்னோர்களையும் முன்னோர்களின் அம்சமான குல தெய்வத்தையும் வணங்காது நம் விட்டோனா மற்ற தெய்வங்களை வணங்கியும் பலனே கிடையாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது அமாவாசை தினம் ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைத்தாலே நம்ம வாழ்வு செழிக்கும் அப்படிங்கிறது உண்மை. பித்ருலோகத்திலிருந்து ஆடி அமாவாசை தினத்தில் கிளம்பி வரும் நம்ம பித்ருகள் வழி தோன்றல்களை ஆசிர்வதித்து மீண்டும் மேலோகம் செல்லும் திருநாள் தான் இந்த தை அமாவாசை நாள் அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த தை அமாவாசை நாளில் நம்ம பித்ருக்களுக்கான வழிபாட்டை முறையாக செய்து சிறிய அளவிலான தானங்கள் செய்து நம்ம மகிழ்வித்தோன்னா பெரிய நலன்களை சேரும் அப்படிங்கிறது உண்மை. தை அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம பித்ருகளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுனாலும் அவர்களுடைய ஆசிகள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது 100% உண்மை. நமக்கு மட்டுமல்ல நம் சந்ததிக்கும் நன்மை சேர்க்கும் ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு இந்த தை அமாவாசை வழிபாடு. தை அமாவாசை அன்னைக்கு பித்ருகளுக்கு வழிபாடு செய்யாமல் இருந்தோன்னா அவங்களுடைய சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை அமாவாசை இந்த வருடம் 2025 வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் இந்த தை அமாவாசை நாளில் பெண்கள் செய்யவே கூடாத 15 தவறுகள், 15 விஷயங்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த 15 விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னா வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோலம் போடுவது அப்படிங்கிறது இறைவனை வரவேற்கும் ஒரு அற்புதமான செயல் அப்படிங்கிறதும், அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னும், நம் வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கும் நம் முன்னோர்களை அவங்கள நினைத்து வழிபாடு செய்யும் அந்த அற்புதமான நாளில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தை அமாவாசை நாளில் மறந்தும் கூட வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது முதலாவது ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா தை அமாவாசை நாளில் சுத்தம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, சமையல் அறையாக இருந்தாலும் சரி, வீட்டை சுத்தம் செய்வது, மாப் செய்வது, ஒட்டடை அடிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு முந்தைய நாளே இந்த சுத்தம் செய்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தை அமாவாசை நாளில் சுத்தம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். மூன்றாவது விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, தை அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே எழுந்து குளித்து முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயம். அன்றைய நாள் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது அப்படிங்கிறது மூன்றாவது ஒரு விதிமுறை. அதே போல் 6 மணிக்கு, அதாவது சூரியன் உதயமாவதற்கு முன்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே குளித்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தர்ப்பணம் கொடுப்பது, திதி கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுவது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் தீபம் ஏற்றாமல் இருக்கவே கூடாது. அதுவும் வீட்டில் பொதுவாகவே ஏற்றப்படும் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம ஏற்றி வைத்தாலும் கூட முன்னோர்களுக்கு அப்படின்னு தனியாக ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. வீட்டில் அன்றைய தினம் முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது அடுத்த விதிமுறை. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எப்போவுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையுமே முடித்த பிறகுதான் குளிப்பேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அப்படி அன்றைய நாள் மறந்தும் கூட இருக்கவே கூடாது. குளித்து விட்டு தான் அன்றைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு விதிமுறையாக எடுத்துக்கணும். அதே போல் தலைக்கு சுமங்கலி பெண்கள் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் மனதில் நல்லா நிறுத்திக்கிட்டு அன்றைய தினம் இதுவரைக்கும் தலைக்கு குளிச்சிட்டு இருந்தா கூட தலைக்கு குளிப்பதை சுமங்கலி பெண்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குளித்து விட்டு தான் அன்றைய வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அடுத்த விதிமுறை. அடுத்த விஷயம், தை அமாவாசை நாளில் பெண்கள் செய்யவே கூடாத மற்றும் ஒரு விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, படையல் போடும் பொழுது மறந்தும் கூட ஒற்றை இலை போடவே கூடாது அப்படின்னும், முடிந்தவரை 3 இலை போட்டு தான் அந்த படையலை முன்னோர்களுக்காக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றை இலை போடவே கூடாது. அடுத்த விஷயம் பார்த்தோன்னா, முன்னோர்களின் ஃபோட்டோ அங்கும் இங்குமாக வைத்து அன்றைய தினம் அவர்களுடைய வழிபாடை செய்வது மிக மிக ஒரு தவறான விஷயம். ஒரு மேஜை மேலே முன்னோர்களின் படத்தை எல்லாத்தையுமே ஒன்றாக எல்லாத்தையும் சேர்த்து அடுக்கி வைத்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து முன்னோர்களுக்காக ஒரு தனியாக தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அவங்களுக்குன்னு ஒரு மனை வைத்து அந்த மனையில் முன்னோர்களோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி அங்கே ஒரு தீபமேற்றி அவங்களுக்கு அந்த ஃபோட்டோக்கு முன்பாக படையல் போடுவது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், முன்னோர்களுக்கு அசைவ உணவு பிடித்திருந்தாலும் கூட அவங்களுக்கு பிடித்த உணவை அன்று வைக்கணும் அப்படிங்கிற பேரில் மறந்தும் கூட அன்றைய நாள் அசைவ சமையல் செய்யவே கூடாது அப்படின்னும், முடிந்தவரை சைவ சமையல் தான் செய்து படையல் வைப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. தவறு அப்படின்னு தெரியாமலே சில பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை தவிர்த்து விட்டு கண்டிப்பாக செய்யாமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னும் அதற்கு முன்பாக சாப்பிடக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தை அமாவாசை தினத்தில் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் நகம் வெட்டவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தலையை விரித்து தலைவிரி கோலமாக அன்னைக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நெற்றியில் குங்குமம் வைத்து அழகாக திருநீறு இல்லாமல் அன்று இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் குளித்து சுத்தபத்தமாக அன்று அந்த சமையலை முன்னோர்களுக்காக செய்யும் சமையலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குளிக்காமல் சமையலறையில் செல்வது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் பாரம்பரிய உடை கண்டிப்பாக புடவை அணிந்து கொண்டு பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு சமைப்பதும் விளக்கேற்றுவதும் மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக நைட்டி போன்ற உடைகளை அணிந்து சமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடுமானவரை தான தர்மம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதிலும் அரிசி தானம் கொடுப்பது, பாசிப்பருப்பு தானம் கொடுப்பது, வெல்லம் தானம் கொடுப்பது, நெய் தானம் கொடுப்பது, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இந்த மாதிரி 5 பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த தவறுகள் நம்ம தவறு அப்படின்னு தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்கொண்டு இந்த தை அமாவாசையில் இந்த தவறுகளை செய்யாமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.